வணக்கங்க. இன்றைக்கி நான் என்ன பேச போகிறேன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி தான். இன்றைக்கி யூடியூப்பில் யார் பார்த்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றியாக இருக்கட்டும், இல்லை சோசியல் மீடியாவில் பேசுகிற எல்லாருமே ரெண்டே ரெண்டு விஷயத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட், இண்டெக்ஸ் ஃபண்ட், அப்புறம் ஷேர். ஷேர்ஸை வந்து கொஞ்சம் பேர் வந்துட்டு கொஞ்சமாக போட சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து வாலட்டைல் மார்க்கெட்டு, எங்கே எந்த பக்கம் எப்படி போகும்னு வந்துட்டு யாராலையும் சொல்ல முடியாது. கம்பெனி நல்லா போயிருக்கு, மக்கள் எல்லாமே வேறு மாதிரி செல்லிங் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அது சர்ருன்னு கீழே போகும், சரிங்களா? ஸோ ஷேருன்றது வந்துட்டு கம்பெனி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது, இல்லை வந்துட்டு நிறையா ப்ராஃபிட்டபுளாக இருக்குது, அதை வச்சு மட்டும் வந்து ஷேர் விலை கூடாது. ஷேர் விலை வந்து மார்க்கெட்டில் அந்த இன்வெஸ்டர்ஸோட மைண்ட் செட்டை பொறுத்து. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்துட்டு ஒரு ஷேர்ஸில் ஐடிசி எடுத்துக்கோங்க. பேட் வந்து டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ் ஹோல்ட் பண்ணியிருக்கு. இப்போ அவங்க ஏ ஒன் தான் ஐடிசி வந்துட்டு நல்ல ஒரு பீக்கில் நல்ல ஒரு க்ரோத் இருந்துக்கிட்டே இருந்தாலும், எவ்ரி குவார்ட்டர் வந்து அவங்க இப்போ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் நல்லா வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஒரு சின்ன நியூஸு, நான் கொஞ்சம் பர்சன்டேஜ் செல் பண்ண போகிறேன், எனக்கு டெப்ட் இருக்குது, ஸோ இதை கொஞ்சம் செல் பண்ணி அதை சரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணிட்டாங்கன்னா அன்னைக்கிலேருந்து ஐடிசி ஷேர் அப்படியே நிற்கிது. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ ஐடி ஷேருன்றது அப்படியே ஒரு வாலட்டைல் தான். ஸோ எந்த பக்கம் எப்படி போகும்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் சின்ன அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி மூணு விஷயத்தான் பண்ணுறாங்க. ஆனால் வந்துட்டு ஒரு பிளாட் வாங்குறதோ இல்லை லேண்டு வாங்குறதோ யாரும் இன்றைக்கி சஜஷன் பண்ண மாட்டேன்றாங்க. ஏன்னா ஒரு ரீசன் சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபிஃப்டி லேக்ஸ் ஒரு ப்ராப்பர்ட்டியை twenty lakhs or ten lakhs down payment போடுறோம், மீதம் maybe twenty lakhs down payment போடுறோம், மீதம் தேர்ட்டி லேக்ஸை வந்துட்டு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு நம்ம வந்துட்டு இஎம்ஐ போட்டோம்னா மாதம் இருபத்தஞ்சாயிரம் இரு முப்பதாயிரம்னு பே பண்ணி டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தோம்னா ஒரு எண்பது லட்சம் பே பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. வட்டி மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சத்துக்கிட்ட பே பண்ணியிருப்போம், அதனால் நம்மளுக்கு லாஸு அப்படின்றாங்க. சரிங்களா? நீங்கள் காசு இல்லாமல் ஒரு இடத்த வாங்கணும்னா லோனு வாங்கித்தான் ஆகணும். ஒரு அமௌண்ட்டே இல்லாமல் ஒரு இடத்த வாங்கணும் அப்படின்றப்ப லோனு வாங்கி தான் ஆகணும். நம்ம என்னமோ வந்து சும்மா நம்மளாலேயா நம்மளாக வம்படியாக போயிட்டு ஒரு எண்பது லட்சம் கட்டுற மாதிரி தான் வந்து நிறையா பேர் இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இதை நினச்சிக்கிட்டு நிறையா பேர் வந்துட்டு ஒரு வீடு வாங்குகிற எண்ணமே இல்லாமல் விட்டுடுறாங்க. சில பேர் தாட் இருக்கு, ரொம்ப நீட் இருக்காது, மேபி அமௌண்ட் இருக்கும், இன்வெஸ்ட் பண்ணுற ஆப்ஷன் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வச்சுருப்பாங்க சேஃபாக. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு வந்து ரா தப்பான கால்குலேஷனில் வந்துட்டு அவங்களோட ஆப்ஷனை வந்து விட்டுருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு நான் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன் பாருங்களேன். இன்றைக்கி இப்போ சித்தலப்பாக்கத்தில் வந்துட்டு ஒரு கிரவுண்டு எண்பது லட்சம்னு விற்கிது. ஆறு ஒரு ஓஎம்ஆரில் வந்து ஒரு கிரவுண்டு வந்து ஒரு கோடின்னு விற்கிது. நீங்கள் ஒரு தேர்ட்டி லேக்ஸை வந்துட்டு டவுன் பேமெண்ட் பண்ணிவிட்டு செவன்ட்டி லேக்ஸ் இஎம்ஐ எடுக்கிறீங்க. நீங்கள் மந்த்லி வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் வந்து இஎம்ஐ பே பண்ணுறீங்க. ஒன் இயர் பே பண்ணுறீங்க. எவ்வளோ பே பண்ணியிருப்பீங்க? ஒரு ஃபோர் லேக்ஸ். ஏன்னா இது பிரின்சிபல் அமௌண்ட்டு போக இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணியிருக்கிறது ஒரு ஃபோர் லேக்ஸ். ஆனால் அந்த ஒன்றரை கோடியாக இருந்தது one point two one point three க்ரோராக மாறி இருக்கும். So thirty lakhs or twenty lakhs minimum margin வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருது ஒன் இயரில். அது யார் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, ஏன் இன்க்ரீஸ் ஆகுது? ஏன்னா ப்ரோக்கர்ஸு, டிமாண்டு எல்லாருமே ஒரு கால்குலேட்டிவ் மெத்தடில் அந்த ப்ரோக்கர்ஸாக இருக்கட்டும், பில்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே அப்படி ஏதோ ஒரு வழியில் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுறாங்க. நம்மளே ஒரு இடத்த வந்துட்டு ஒரு டைம் போய் பார்த்துட்டு வந்தோம்னா செவன் தௌசண்ட் பர் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு வானுங்க. கொஞ்சம் ஒரு தூங்கிட்டு ஒரு சிக்ஸ் மந்த்து திங்க் பண்ணிவிட்டு அப்புறம் போனோமாக்கு எயிட் தௌசண்ட் வானுங்க. ஏன் டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு இப்படி இல்லை, செவன் தௌசண்ட் சொன்னது வந்துட்டு லெவன் தௌசண்ட் ஃபோர்டீன் தௌசண்ட் சொன்னதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படியே டபுளாக சொல்லுவாங்க ஒரு ஒன் இயரில். ரீசன் பல ஃபேக்டராக இருக்கும். மார்க்கெட்டில் திடீர்னு டிமாண்ட் கூடும், கவர்மெண்ட் வந்து கைட்லைன் வேல்யூவை டக்குன்னு ஏற்றி விட்ருவானுங்க. இப்போ இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஒரு கோடி இருக்குது, அந்த ஏரியாவில் வந்துட்டு ஒரு டூ தௌசண்ட் இருக்கிறது வந்து திடீர்னு வந்து ஃபோர் தௌசண்டாக மாற்றி விட்டாங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு கோடி ரெண்டு கோடியாக மாறிடும். அப்படியே மக்களும் அப்படியே அதுக்கேற்ற மாதிரி மைக்ரேட் ஆயிடுவாங்க. ஸோ இதை வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி தான். அதை வந்து நம்ம ஒரு ஆள் நினச்சிட்டு அப்படியே ப்ரைஸை வந்து ஸ்டாப் பண்ணுறது அதெல்லாம் ஈஸி இல்லை. அது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் போகும். அது அது நம்மளோட மைண்ட் செட்டு. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு கோடிக்கு வாங்கியிருக்கீங்க, twenty thou twenty lakhs down payment போட்டு இஎம்ஐ வந்து செவன்ட்டி தௌசண்ட் செவன்ட்டி லேக்ஸுக்கு வந்து இஎம்ஐ வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் கட்டி நீங்கள் பிரின்சிபல் அமௌண்ட் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஃபோர் லேக்ஸ் தான் கட்டியிருக்கீங்க. டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க நீங்கள் கட்டினது. மேபி பிரின்சிபலை சேர்த்துட்டு ஒரு twenty six lakhs, twenty six ten twenty seven lakhs. ஆனால் நீங்கள் வாங்கின இடம் ஒரு கோடியிலேருந்து ஒரு கோடியே முப்பது லட்சம் மாறிடுச்சு. ஸோ நீங்கள் கட்டினதை விட எக்ஸ்ட்ரா ஒரு ஃபோர் லேக்ஸ் ஃபைவ் லேக்ஸ் ப்ராஃபிட்டில் இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி தான். இந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷன் எப்படி இருக்குது? ப்ராஃபிட்டபுளாக இருக்குங்களா? ஸோ இடம் வாங்குறது வந்துட்டு ஒரு நல்ல ஆப்ஷன் தான். பிளாட்டில் நல்லா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். சப்போஸ் வந்துட்டு நீங்கள் மணி இருக்குன்னா இமிடியேட்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மேபி ஒரு கால்குலேஷன் வச்சுக்கோங்க. ஒரு இடத்தோட மதிப்பு ஒரு கோடினா நம்மக்கிட்ட ஒரு ஃபிஃப்டி லேக்ஸாவது வந்துட்டு நம்ம சைடுலேருந்து ஒரு டைம் டவுன் பேமெண்ட் பண்ணுறது மாதிரி வச்சுக்கோங்க. மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து லோன் போடாமல் வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும். ஏன்னா மார்க்கெட் வந்துட்டு எல்லாத்தையும் விட வந்து ரியல் எஸ்டேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக பீட் பண்ணிக்கிட்டே போகுது. ஏன்னா வந்து நீங்கள் பெங்களூரை எடுத்துக்கிட்டிங்கன்னா, சென்னையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. பெங்களூரில் வந்துட்டு டபுள் the ப்ரைஸாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த சென்னையும் மைக்ரேட் ஆகும்.
ஒரு காலத்தில் போரூராக இருக்கட்டும், போரூரில் வந்து ஃபார்ட்டி லேக்ஸுக்கு வந்து ஒரு ஃப்ளாட்டை பார்க்க முடிஞ்சிச்சு. டிஎல்எஃப் பேக் கேட்டாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு சர சூப்பர் சரவணா ஸ்டோர், அந்த சரவணா ஸ்டோரு போரூர் சரவணா ஸ்டோருக்கு ஆப்போசிட் ஏரியாவாக இருக்கட்டும், பக்கத்துலையா இருக்கும். ஃபார்ட்டி லேக்ஸ் வித்து பிளாட்டோட கூட வந்து நிறையா பிளாட் வந்துட்டு ஃபார்ட்டி லேக்ஸு ஃபிஃப்டி லேக்ஸுக்கு வந்து அன்றைக்கி அவைலபிளாக இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு கிரவுண்ட் வாங்கினா த்ரீ க்ரோர் ஃபோர் க்ரோர்னு போகிறாங்க. மெயின் ரோட்டில் கிடையாது, போரூர் மெயின் ரோட்டுன்னு நினச்சிடக்கூடாது, அந்த ரெசிடென்டல் ஏரியாவில் தான். ஃப்ளாட்டுன்னா ஒன் க்ரோரு குறையாமல் சொல்கிறாங்க, one crore one and half crore அப்படி போயிட்டாங்க. எவ்வளோ வருஷத்தில்? ஜஸ்ட்டு வந்து ஃபைவ் இயர்ஸில். நீங்கள் சொல்லலாம், சார் வந்து நான் வந்து மணப்புரமில் போட்டேன், மணப்புரமில் போட்டு டென் டைம்ஸ் ஆயிடுச்சுண்டு. அவ்வளோ ரிஸ்க் வந்து யார் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஷேருன்றது ஒரு வாலட்டைல் மார்க்கெட், எந்த பக்கம் எப்படி போகும்னு தெரியாது. மேபி நீங்கள் நூறுரூவாயை போட்டு ஒரு லக்கில் பை லக்கு மார்க்கெட் ஒரு சப்போர்ட் பண்ணதுனால வந்துட்டு டென் டைம்ஸாக மாறி இருக்கலாம். பட் வந்துட்டு சாலிடாக இன்க்ரீஸ் ஆகுறது ஒரு எஃப்டியாக இருக்கட்டும், இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் ஸ்கீமாக இருக்கட்டும், இல்லை கோல்டாக இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், நம்ம போட்ட அமௌண்ட் வரும் வந்து லாஸுன்ற ஒரு கான்செப்டே வராது. மேபி ஒன் க்ரோர் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு இயர் ஒரு டூ இயர்ஸுக்கு வந்துட்டு ஒரு ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகலாம். இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கவே மாட்டேங்குது. ஒரு ஒன் க்ரோர் போட்டது வந்து ஒன் பாயிண்ட் டென் க்ரோர் இப்படி ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கலாம். திடீர்னு ஒரு சேஞ்சஸ் வரும், கவர்மெண்ட் சைடோ இல்லை மார்க்கெட்டிங்கோ வித்தியாசமாக மாறும், ஒரு சின்ன டெவலப்மெண்ட் வரும், டக்குன்னு வந்து ஒன் க்ரோர் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோராக மாறும், டூ க்ரோராக மாறுது. ஸோ அதனால் வந்துட்டு சேஃபான investment plot also or flat also. ஒரு சென்னையில் இடம் வாங்குறதுன்ற ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். நம்ம போட்ட அமௌண்ட்டு கீழே வராது. மேபி வந்து சில டைம் வந்துட்டு ஏரியாவும் கரெக்டாக சூஸ் பண்ணணும். அஃப்கோர்ஸ் ஒரு ஹண்ட்ரட் ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்டேஜ் வந்துட்டு டெவலப்மெண்ட் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். But over the period ten இயர்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக அந்த ஏரியா டெவலப் ஆயிடுது ஏதோ ஒரு வழியில். ஏன்னா பீப்புள் எல்லாமே சென்னை நோக்கி தான் மைக்ரேட் ஆகுறாங்க. அதர் சிட்டிஸ்லாம் வந்து டெவலப் ஆகலை. நீங்கள் வந்துட்டு நீ சென்னை மக்கள் வந்து பெங்களூரை காப்பி பண்ணலாம். ஏன்னா அப்படி தான் உலகமே மைக்ரேட் ஆகுது. ஏன்னா இந்தியா அப்படி யூஎஸ்ஸு அதை வெஸ்டர்ன் கல்ச்சர்லேருந்து எல்லாமே காப்பி பண்ணுறோமோ ஒன்றொன்னா வந்துட்டு அப்படியே காப்பி ஆகிக்கிட்டே தான் போகும். ஜஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸுக்கு முன்னாடி மொபைல் ஃபோன் வந்து யார்கிட்டையுமே இருக்காது. ரொம்ப ரேராக ஒரு ஜாப் போகிறவங்கள்ட்ட, ஜாப் ஆர் பிஸ்னஸ் பீப்புள்கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்துட்டு ஹவுஸ் க்ளீனிங் பீப்புள்கிட்டையும் வந்துட்டு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது.
ஸோ ஒரு தேர்ட்டி இயர்ஸுக்கு முன்னாடி யூஎஸ் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இந்தியா வந்து இன்றைக்கி மைக்ரேட் ஆயிருச்சு. ஸோ அதே மாதிரி தான் டெவலப்மெண்ட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், மைக்ரேட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இடம் வாங்குங்க, அது கண்டிப்பாக ப்ராஃபிட்டபுள் தான். ஸோ நீ இடம் வாங்க கன்சிடர் பண்ணுங்கள். ஷேர்ஸும் நான் வாங்க வேணாம்னு சொல்கிறேன், ஷேர்ஸும் கன்சிடர் பண்ணுங்கள். பட் ஷேர்ஸ் வந்து வாலட்டைல் மார்க்கெட், ஒரு ஒரு சின்ன அமௌண்ட்டாக மட்டும் போடுங்க. ஏன்னா அதுவும் சில டைம் வந்து one of the earning option தான். ஸோ இடம் வாங்குங்க, அது ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும், அது ஒரு ஃப்யூச்சரில் ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டியாக இருக்கும்.